எத்தனை நாளைக்கு வந்து வெறுப்பை விதைத்த இளைஞர்கள்ட்ட கட்சி நடத்த முடியாதுங்க. நாம் தமிழர் என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க.
சீமான் இனவெறி அரசியல் செய்கிறான், வெறுப்பு அரசியல் செய்கிறான், பாசிசம் என்று பேசிய பரதேசி ஒரே ஒரு தடவை வாடா வாடா. நெய்வேலி பழுப்பு நிலக்கிற மின்சாரத்தை நீ காவிரியில் தண்ணி தராத கிணறுகளுக்கு கொடுக்க கூடாது என்று நான் போராட போகும்போது நீ துணை ராணுவ படையை குவித்து நெய்வேலி பழுப்பு நிலக்கரியை சுற்றி வளைத்தாயா இல்லையா? நான் நுழையும் போது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை போட்டு என்னை கைது செய்து இழுத்து கொண்டு போனீர்களா இல்லையா? அப்ப என் மக்களை அடிக்கும் போது உன் துணை ராணுவ படையை நிறுத்தி நாட்டின் குடிமக்களை எப்படி தாக்குவாய் என்று ஒருத்தன் கேட்கல. அப்புறம் தேசப்பற்று வரும், தேசப்பற்று வரும், தேசப்பற்று புற்று கூட வராதடா எனக்கு உன் மேல. எங்கிட்டு வரும் தேசப்பற்று? அவர் வந்து வெறுப்பு அரசியல் பேசுகிறார், அந்த கன்னடர்கள் மேல வெறுப்பு குற்றார். ஏய் அப்படிலாம் பேசாதப்பா. இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வருதே, காவல்துறை அதிகாரி சொல்றாரே, கர்நாடக எல்லை வரைதான் தமிழ்நாட்டு வாகனங்கள் செல்ல வேண்டும், அதுக்கு மேல போகக்கூடாது, திரும்பி வந்து விட வேண்டும். இது என்ன வேற நாடா ஒரே நாடா? கர்நாடகாக்குள் தமிழனுடைய வாகனம் நுழைய முடியாது என்றால் அது பகை நாடா இல்ல பக்கத்து மாநிலமா? அது பாகிஸ்தான் பங்களாதேஷா? இப்போ அதே நிலையை நான் உருவாக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு பொருள் இங்கிருந்து அங்கே போகக்கூடாது, அங்கிருந்து இங்கே போகக்கூடாது, எந்த கர்நாடகாவிலிருந்து ஒரு வண்டிக்கு நுழையக்கூடாது, நிறுத்துறான். நான் சொல்ல எவ்வளவு நேரம் ஆயிரும்? எனக்கு அதிகாரம் வேண்டியதில்லை இதை செய்யறதுக்கு, நாளைக்கு செய்வேன். ஒரு வண்டி இப்ப சொல்லுவோம்ல, எந்த கர்நாடக வண்டியும் இந்த எல்லை வரைக்கும் தான் இருக்குது, நுழைஞ்சு திரும்ப. இவன் நம்மள்ட்ட பூச்சாண்டி கட்டுறான், அடிக்கிறான். இப்ப எனக்கு ஒருத்த மேல, கன்னடன் மேல எனக்கு கோபம் இல்லையே, கோபம் இல்லை. ஏங்க எங்க அப்பா குடிக்கிறாரு, எங்க அம்மா போட்டு அடிக்கிறாரு, காசு பூரா செலவழிக்கிறார், ஊதாரியா செய்கிறாரு. எழுத்து வீட்டுக்காரன் நல்லா காசு சம்பாரிச்சு வந்து சேமிக்கிறான், பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறான், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறான். அதனால அவன் மேலே கோவப்பட்டு எனக்கு என்ன, நான் கோவப்படுறது எந்த வழியில் நியாயம்? பக்கத்து வீட்டுக்காரன் எழுத்து வீட்டுக்காரன் நல்லா பணம் இருக்கிறான்னா இருக்கிறான், எங்க அப்பன் மோசமா இருக்கிறான்னா நான் அவன் மேலே எப்படி கோவப்பட முடியும்? அது மாதிரி எனக்கு அப்பன் சரியில்லை, அப்போ அவனுக்கு அப்பன் சரியா இருக்கான்னு அவன் மேலே கோவப்பட்டு நான் என்ன பண்ண முடியும்? இந்த வாட்டி நீ பாராளுமன்றத்துக்கு பிஜேபி காங்கிரஸ் ஓட்டு கேட்ட வருவியில சுடுகாடாக்குவேன் உன்னை. நீ வா, நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு போ. இங்க வா, நீ நீ வா. இப்ப நீங்க எனக்கு கன்னடர்கள் மேல ஒருபோதும் வருத்தம் இல்லை. ஆனால் ஆனால் பாரத மாதாக்கு ஜே என்று முழங்கியவன் எவன்? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே விளக்கமாறு, ஒரே வெங்காயம், ஒரே வெள்ளைப்பூண்டு. இங்க வாடா நாயே, இங்க வாடா, இங்க வாடா. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே ரோடு, ஒரே நதி எங்க, ஒரே நீர் எங்க? எங்க ஒரு நாட்டுக்குள், ஒரு நாட்டுக்குள் இந்திய நாடு என்று வச்சு பேசுவோம். இந்த நாட்டுக்குள் ஒரு தேசிய இன மக்களை அடிப்பது, துன்புறுத்துவது, அதை பல முறை ரசித்துக் கொண்டிருக்குது இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற அரசு, இந்த நிலத்தை ஆளுகிற அரசு. நல்ல சான்றோட விளக்கிறேன் பாருங்க. போன முறை இந்த மாதிரி வரும்போது பேருந்து, கன்னட பேருந்து போகும்போது கடலூரை தாண்டி ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி வச்சாரான் என் தம்பி கடல் தீபன். அரை மணி நேரம் நிறுத்தி விட்டு விட்டுறான். அந்த அரை மணி நேரம் நிறுத்தினதுக்கு தொண்ணூறு நாள் அவனை சிறைப்படுத்தி குண்டாசில் போட்டது இந்த தமிழ்நாட்டு அரசு.
ஆனால் அங்கிருந்து வருகிற என் அப்பன் வயதை ஒத்தவனை அறநிர்வாணமாக்கி அடிக்கிறான். லாரி ஓட்டி வர்றவனை, பாறை வந்து ஓட்டி எல்லாரையும் அடிக்கிறான், சித்திரவதை செய்கிறான், ஜட்டியோட உட்கார வைத்து அடிக்கிறான். அவன் மீது ஒரு எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் போடப்பட்டது உண்டா? என் உடன் பிறந்தார்களே, இல்லை. இப்ப நான் காவிரி நதிநீர் தரலைங்கிறதுக்காக நான் சண்டை செய்தால் போட்டால் என்னை சிறைப்படுத்தும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உருவப்படத்தை வைத்து உயிரோடு இருக்கும்போது இறந்தது போல மாலையை போட்டு பாடம் எழுதிக்கிட்டு போறான். எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் இந்த சீதாராமையா இந்த சிவகுமாரன் தூக்கிட்டு போறதுக்கு? போனால் என் மேல வழக்கு போட்டு உள்ள வைப்பார். எப்படி? அதனாலதான் அவன் அடிக்கிறான். என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கேட்கறதுக்கு என் அப்பன் இருந்தால் அவன் செத்தான். சந்திரபாபு நாயுடு ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை நான் வெட்ட வந்தேன் என்று சுட்டு போட்டார். இருபது பேரை செத்து போன என் இன உறவுகளின் பிணத்தின் காலிலே நம்பர் காட்டுக்குள்ள. அதே காட்டுக்குள்ளின் உடன் பிறந்தார்களே, ஒரு மயிலை, ஒரு மானை, ஒரு காட்டு மாடை சுட்டு போட முடியாது. ஆனால் இருபது தமிழ் மகன் செத்து கிடந்தான். கேட்க நாதி கிடையாது. நான் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுக்கு கனவிலும் அந்த எண்ணம் வராது. ஏன்? தொட்டா கொன்னுடுவான். இங்க ஒரு வய இருக்க முடியாது. இப்ப இறையாண்மை பேசிய தேசிய வரும் எச் ராஜால இப்ப எங்க தூங்கிட்டு இருக்காரு? தம்பி அண்ணாமலை தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ ನೋಡಿಲ್ಲ, காவிரி இஷ்யூ ನೋಡಿಲ್ಲ. Still I death I proud Kannadiga. நான் காவிரி இஷ்யூ ನೋಡಿಲ್ಲ, தமிழ்நாடு ನೋಡಿಲ್ಲ, தமிழ்நாட்டில் உனக்கு ஓட்டில்லா ஓட்டில்லா, போயிட்டேரு போயிட்டேரு ஓட்டு. இவங்கள மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி தண்ணிக்கு கையேந்திர பையன் நினச்சிருக்கியா நீ? நாலாயிரம் டிஎம்சி என்கிட்ட இருக்கு. கணக்கில் அடங்கா நீர்த்தேக்கங்களை உருவாக்கி எனக்கு வேண்டிய நீரை நானே சேமிச்சு தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைஞ்சிருவேன். ஒருத்தண்டையும் கேட்க மாட்டேன். அதே மாதிரி என்னுடைய நிலக்கரி மின்சாரத்திலிருந்து உனக்கு தரமாட்டேன். மத்திய அரசு விடுங்க அரசு போடா அப்படின்னு ராவோட ராவா இதுக்குன்னே ஸ்பெஷல் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணுவேன். சுத்தி நின்னுக்கடா, இந்தடா ஹைலி எக்யூப்டு, நல்ல வெல் ட்ரைன்டு, இந்த அந்த உயர்தர ஆயுதங்களை வச்சுக்க, எவன் இருந்தாலும் போடுறா பார்த்துக்குறோம்டா. நில்றா நீ. யாழை நிறுத்துவேன், பூட்டை பூட்டிட்டு சாவியை வச்சுக்கிடுவேன். சொல்லு, இப்ப தெரியுதா ஏன் தமிழை ஒன்னா இருக்கணும்னு? அவனுக்கு தெரியுங்க தமிழை ஒன்னா இருக்க மாட்டான்னு. தேவர் அடிச்சா தாங்க தேவர் வருவான், படையாச்சி அடிச்சா தான் படையாச்சி வருவான், படையாச்சி அடிச்சா தேவர் வரமாட்டான், படையாச்சி அடிச்சா கவுண்டர் வரமாட்டான். அவனுக்கு தெரியுங்கண்ணா நமக்கு. ஆனால் தமிழ் அவன்ல ஒருத்தனை தொட்டால் மொத்த தமிழனும் வருவான் என்ற நிலை இருந்தால் நடுங்குவான். அது செய்யணும்ல. எத்தனை தடவை சாதி சண்டை வந்திருக்கு, என்னைக்காவது சாதி செத்துருக்கா? செத்துருக்கா? சாதிக்கு ரத்த வரி உண்டு, ரத்தத்திற்கு சாதி வரி கிடையாது என்று ரத்தத்தை கொடையாக கொடுக்கிற பிள்ளைகள் தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் தான்.
சரி, நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு சிறுநீரகம் பழுதாயிருச்சு, ஆஸ்பத்திரியில் மாற்று சிறுநீரகம் பொறுத்தா தான் பொறுத்தனா தான் பொழைப்பாங்கிறாங்க. மருத்துவரை கூப்பிட்டு, ஐயா பொறுத்துறது பொறுத்துறிய, ஒரு படையாச்சி கிட்னியா வாங்கி பொருத்திருங்கய்யா அப்படி சொல்லுவியா? சொல்லு. நீங்கள் எனக்கு வந்து தேவர் ரத்தம் இருந்தால் பொருத்துங்க, செலுத்துங்க, இல்லைன்னா நான் செத்தாலும் பரவாயில்ல சொல்லுவியா? எப்படியாவது என்னை காப்பாத்திருங்க சாமி. ஐயா ஐயா ஐயா. இது ஒரு இது ஒரு கொடுமை கூட்டம் அது. இது ஒரு கொடுமை கூட்டம், கொடுமை கூட்டம் அது. என்னைக்கு உங்களுக்கு மான ரோசம் சூடு சொரணை வரும் சொல்லு? முல்லை பெரியாற்ற தண்ணி கேட்டு அணை கட்டுனது உனக்கு, பென்னிக்குக்குங்கிற பெருந்தகை கட்டியது நமக்கு. அந்த நிலப்பரப்பு தேவிகுளம் பீர்மேடு தா உள்ளிட்ட அந்த அந்த தாலுகாக்கள் உள்ளிட்ட இடுக்கி மாவட்டம் தமிழனுடைய நிலப்பரப்பு, தாய் நிலம், எல்லை பிரிப்பில் அங்கே போயிடுச்சு. ஆனால் நீ தண்ணி கேட்ட தரலை, அடிச்சு விரட்டினா. இங்கே மலையாளி வாழ்றார்களா? வாழ்கிறார்கள். எவ்வளவு? குறைஞ்சது முப்பது லட்சத்துக்கு மேல. ஒரு மலையாளியை நீ தொட்டிருப்பியா? ஒரு மலையாள பெண்ணை தாவணியை பிடிச்சிருத்திருப்பியா? ஏன்? தமிழ் பேரினத்தின் மாண்பு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா என்கிற கணியன் பூங்குன்றன் என மகத்தான நம் தாத்தன் முன்னோர் பகுத்து வகுத்த வழியில் நிற்கிற மாண்பு. செய்ய மாட்டான். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்த நம்ம பிள்ளையின் தாவணியை எடுத்துட்டு அவள் மார்பிலே முகத்தை வைத்து தேய்த்து அதை தன்படம் போல அப்படி பதிவு பண்ணி வெளியில் விட்டான். உனக்கு தண்ணியா வேணும் பாண்டிக்குன்னு சிறுநீரை கழித்து பெஞ்சு குடின்னான். அப்ப நீ எவனையாவது அடிச்சிருக்க? தன் இனம் செத்த போதும் எனக்கு வலிக்கல. மீனவன் அத்தனை பேர் எண்ணூத்தி நாற்பது பேரை சுட்டு கொன்னா வலிக்கல. நான் தான் பல தடவை சொல்றேனே, நான் சின்ன பேசி இதை சொல்லியிருக்கேன் சீமா, எல்லாம் சிரிக்கிறதுக்காக பேசுறாங்க. ஏய், ஒரு தடவை அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தவொடனே எங்கடா என் மீனவனை ஒரு தடவை சிங்களனை தொற்ற சொல்றா பார்ப்போம், தொற்ற சொல்லு பார்ப்போம், தொற்ற சொல்லு. என்னை ஆள் வச்சு அடிக்கிறவன் நினைச்சிருக்கேன், நானே போய் அடிப்பேன். நூறு பேர் என்னை ஒரு ஆளை குறிவிக்கிறீங்க, நான் ஒரு ஆள் உங்க நூறு பேரை குறிவிக்கிறேன். அப்ப அப்ப எப்படி எனக்கு பின்னாடி ஆயிரம் பேர் நிற்கார்கள் என்கிற திமிர்ல, ஆயிரம் பேருக்கு முன்னால் நான் நிற்கிறேன் என்கிற திமிர்.